ஆர்ப்பரிப்பு சிங்காசனம் உண்டு, ஆட்டுக்குட்டிக்கு மகிமையுண்டு. அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? திரளாய் நிற்கும் யார் இவர்கள்? ஆமென். எல்லா பிள்ளைகளும் கரங்களை தட்டி சுகத்தோடு அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? சேனை தலைவராம் இயேசுவின் போர்க்களத்தில் அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? தனிமையிலோ வறுமையிலோ வாசம் கொண்டு நின்றவர்கள். தனிமையிலோ வறுமையிலோ லாசர் போலே நின்றவர்கள். யாசித்தாலும் கோசித்தாலும் விசுவாசத்தை காத்தவர்கள். யாசித்தாலும் ஊராராபா வீரத பௌடத கந்தனதாரா காத்தவர்கள். அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? சொல்லுங்க. திரளாய் நிற்கும் யார் இவர்கள்? சேனை தலைவராம் இயேசுவின் போர்க்களத்தில் அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? சேனை தலைவராம் இயேசுவின் போர்க்களத்தில் அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? சேனை தலைவராம் இயேசுவின் போர்க்களத்தில் அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? ஒரு தாலந்தோ ரெண்டு தாலந்தோ ஐந்து தாலந்தோ உபயோகித்தோர். ஒரு தாலந்தோ ரெண்டு தாலந்தோ ஐந்து தாலந்தோ உபயோகித்தோர். சிறிதானதோ பெரிதானதோ ஏற்றபடி செய்து முடித்தோர். சிறிதானதோ பெரிதானதோ ஏற்றபடி செய்து முடித்தோர். அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? திரளாய் நிற்கும் யார் இவர்கள்? சேனை தலைவராம் இயேசுவின் போர்க்களத்தில் அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? சேனை தலைவராம் இயேசுவின் போர்க்களத்தில் அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? எல்லா ஜாதியார் எல்லா கோத்தியார் எல்லா மொழியோ இயேசு மக்களார். எல்லா ஜாதியார் எல்லா கோத்தியார் எல்லா மொழியோ இயேசு மக்களார். சிலுவையின் கீழ் இயேசு ரத்தத்தால் சீர்போராட்டம் செய்து முடித்தோர். சிலுவையின் கீழ் இயேசு ரத்தத்தால் சீர்போராட்டம் செய்து முடித்தோர். அழகாய் நிற்கும் யார் ரபா ரகா சகலரபா.
சேனை தலைவராம் இயேசுவின் போர்க்களத்தில் அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? சேனை தலைவராம் இயேசுவின் போர்க்களத்தில் அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? சேனை தலைவராம் இயேசுவின் போர்க்களத்தில் அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? இனி இவர்கள் பசி அடையார், இனி இவர்கள் தாகமடையார், இனி இவர்கள் பசி அடையார், இனி இவர்கள் தாகமடையார். வெயிலாயிலோ மணலாயிலோ வேதனையை அளிப்பதில்லை. வெயிலாயிலோ மணலாயிலோ வேதனையை அளிப்பதில்லை. வெயிலாயிலோ மணலாயிலோ வேதனையை அளிப்பதில்லை. வெயிலாயிலோ மணலாயிலோ வேதனையை அளிப்பதில்லை. அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? திரளாய் நிற்கும் யார் இவர்கள்? சேனை தலைவராம் இயேசுவின் போர்க்களத்தில்
அழகாய் நிற்கும் யார் இவர்கள்?
ஆமென். சேனை தலைவராம் இயேசுவின்
அழகாய் நிற்கும் யார் இவர்கள்?
சேனை தலைவராம் இயேசுவின்
அழகாய் நிற்கும் யார்
இவர்கள்? ஆட்டுக்குட்டிதான் இவர் கண்ணீரை அறகற்றி துடைத்திடுவார். ஆட்டுக்குட்டிதான் இவர் கண்ணீரை அறகற்றி துடைத்திடுவார். அழைத்து செல்வார் இன்ப ஊற்றுக்கே அள்ளி பருக இயேசுதாமே. அழைத்து செல்வார் இன்ப ஊற்றுக்கே அள்ளி பருக இயேசுதாமே. அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? திரளாய் நிற்கும் யார் இவர்கள்? சேனை தலைவராம் இயேசுவின்
போர்க்களத்தில் அழகாய் நிற்கும்
Praise God. Hallelujah.
தலைவராம்
இயேசுவின் போர்க்களத்தில் யார் இவர்கள்?
அழகாய் நிற்கும்
சேனை தலைவராம் இயேசுவின் போர்க்களத்தில்
அழகாய் நிற்கும் யார்
ஆமென். சேனை தலைவராம் இயேசுவின் போர்க்களத்தில்
அழகாய் நிற்கும் யார்
எஸ் சேனை யார் இவர்கள்? அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? திரளாய் நிற்கும் யார் இவர்கள்? சேனை தலைவராம் இயேசுவின் போர்க்களத்தில்
அழகாய் நிற்கும் யார் இவர்கள்?
சேனை தலைவராம் இயேசுவின் போர்க்களத்தில் யார் இவர்கள்?
அழகாயிருக்கும்.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து வருகின்றார், உன் உள்ளத்தில் வருகின்றார். இயேசு கிறிஸ்து வருகின்றார், என் உள்ளத்தில் வருகின்றார். இடமுண்டு, இடமுண்டு, உன் உள்ளத்தில் இடமுண்டு, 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 உன் உள்ளத்தில் இடமுண்டு. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆவியானவரே, பரிசுத்த தெய்வமே, தேவ கிருபையை பெற்றுக்கொள்வோம், தேவ அபிஷேகத்தை பெற்றுக்கொள்வோம், கர்த்தருடைய வல்லமையை பெற்றுக்கொள்வோம், கர்த்தருடைய கிருபையை பெற்றுக்கொள்வோம். ஆலயம் முழுவதும் தேவ அபிஷேகத்தால் நிரப்பப்படுவதாக, கர்த்தருடைய அக்கினி அபிஷேகத்தால் நிரப்பப்படுவதாக. ஒவ்வொரு பலத்தில் மேல் பலன் அடைவோமாக. இயேசு ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரா பா ரா ரா கா ரா தா ரா. புதிய பலன், புதிய பலன், புதிய பலன். இந்த ஆராதனையிலே தேவன் தருகிற ஒரு புதிய பலன். எஸ், எஸ். ஓ ரா கா ரா கா ஷா கா லா ரா கா சி கா ரா பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஓ ரா பா ரா தா ரா ரா கா சி. எல்லா பிள்ளைகளும், சிறு பிள்ளைகள் எல்லாம் நல்லா கரந்தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அந்த பரிசுத்த ஆவியில ஒரு புதிய பலனை பெற்றுக்கொள்ளுங்க, கிருப வரங்களை பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தருடைய ஆவியான் நம்மோடு பேசுகிறார், யாரும் அதை தடை செய்ய வேண்டாம். தடைகள் நீங்கட்டும். கர்த்தருடைய ஆவியானுடைய சத்தம் தொனிக்கட்டு, கர்த்தருடைய ஆவியானுடைய சத்தம் தொனிக்கட்டு, கர்த்தருடைய ஆவியானுடைய சத்தம் தொனிக்கட்டு. பரிசுத்த ஆவியான் நாவை தொடுகிறார்.
பரிசுத்த ஆவியானவர் நாவை தொடுகிறார். விட்டுக்கொடு, விட்டுக்கொடு, விட்டுக்கொடு. நீச்சல் ஆழத்துல விட்டுக்கொடு. கர்த்தருடைய சத்தம் தொனிப்பதாக. தடைகள் மாறி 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 கர்த்தருடைய சத்தம் தொனிப்பதாக. வார்த்தைக்கு இடங்கொடு, சத்தத்திற்கு இடங்கொடு. கர்த்தருடைய ஆவியானவர் நாவை தொடுகிறார். தெய்வ பிள்ளையே, பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, கர்த்தருடைய ஆவியினாலே ஆகும். எது நம்மால முடியலையோ அதை கர்த்தருடைய ஆவியினாலே ஆகும். சூத்ரோ, கண்ணீரோடு விதைக்கிறவன் கெம்பீரத்தோடு அறுவடை செய்வான். தெய்வ சமூகத்திலே வந்து துதிக்கிற தெய்வ பிள்ளையை துதியெடுத்தால் சாத்தான் ஓடுவான். துதிக்கிற தெய்வ பிள்ளையை உன்னை துரத்துன சத்துரு, நம்மை துரத்துன சத்துரு நம்மை விட்டு அவன் ஓடி போவான். நம்மை விட்டு அவன் ஓடி போவான். நம்மை விட்டு அவன் ஓடி போவான். ஓ மகிமை, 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 மகிமை. மரத்தை வெட்டினாலும் கொண்டையை வெட்டினாலும் அதன் வேர்ல பச்சை இருக்கு. பரிசுத்தாவி அந்த பகல்கால தண்ணீர் பாய்ச்சுகிறார். இந்த பரிசுத்தாவின் நதி அந்த வேரிலிருந்து ஒரு துளிர் விட செய்யும். அந்த வேரிலிருந்து ஒரு துளிர் விட செய்யும். அந்த வேரிலிருந்து ஒரு துளிர் விட செய்யும். மகிமை, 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 மகிமை. வா ஜெபம் வீணாய் போகாது. வா பொருத்தனை வீணா போகாது. வா தான தர்மம் வீணா போகாது. உன் விதைப்பு வீணாய் போகாது. ஏற்ற காலத்திலே அது நீ காண்பாய். நீண்ட நாட்களாய் காத்திருப்பது இருதயத்தை சோர்வடைய செய்யலாம். ஆனா நீ எதிர்பார்த்த காரியம் வரும் பாரு, அப்ப அது ஒரு ஜீவ விருட்சத்தை போல தேவன் நமக்கு கொடுப்பார். நம்முடைய துக்க நாட்கள் முடிந்து போகும். ஒரு மகிழ்ச்சியின் நாட்களை கர்த்தர் கட்டளையிடுகிறார். எல்லாவற்றுக்கும் முடிவு உண்டு. நம்முடைய நம்பிக்கை வீண் போகாது. தெய்வ நம்பிக்கை வீண் போகாது. நீ ஜெபத்துல எதிர்பார்க்கிற நம்பிக்கை வீண் போகாது. நீ விசுவாசத்தோடு எதிர்பார்க்கிற நம்பிக்கை வீண் போகாது. ஓ அநேகர் யோசேப்பை மனமடி வாக்கினாலும் யோசேப்பின் வில் நிமிர்ந்து நின்றது, நிமிர்ந்து நின்றது. அநேக சூழ்ச்சிகள், அநேக சோதனையின் களைகள் ஓ மனமடி வாக்கினாலோ பரிசுத்தாவியார் இந்த ஆராதனை சொல்லுகிறார், நம்முடைய வில் நிமிர்ந்து நிற்கும், நிமிர்ந்து நிற்கும், நிமிர்ந்து நிற்கும். ஓ Jesus, Jesus நம் பெயரை அழிக்க வேண்டும் என்றும் Jesus மொத்தத்தில் சாகடிக்க வேண்டும் என்றும் சத்துரு எத்தனை சூழ்ச்சி எடுத்தாலும், துஸ்தாவி எத்தனை சூழ்ச்சி அடித்தாலும் எடுத்தாலும், மறைந்திருந்து எத்தனை யுத்தம் செய்தாலும், நமக்கே தெரியாமல் இருந்தாலும் நம்மை காக்கும் பரிசுத்த ஆவியாகிய திரியேக தெய்வம் இயேசு சொல்லுகிறார், அத்தனை ஆவிகளையும் நான் செயலற்று போக பண்ணுவேன், பொல்லாத கூட்டங்களை சிதறண்டு போக பண்ணுவேன், சகல விதமான துஷ்ட கட்டுகளை உடைப்பேன், எல்லா மரண கட்டுகளை உடைப்பேன் இயேசுவின் நாமத்தில். கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுவார். கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுவார். தெய்வ யுத்தம் நமக்காக நடக்கும். தேவ சேனைகள் நமக்காக யுத்தத்திற்கு புறப்பட்டு போவார்கள். நம்முடைய முழங்கால் வீணாய் போகாது. நம்முடைய கண்ணீரின் ஜெபம் வீணாய் போகாது. கர்த்தர் பலன் செய்கிற தேவன். இதுவரை கண்ட நன்மைகள் அல்ல, இதிலும் மேலான நன்மைகளை காண கர்த்தர் நமக்கு இரக்கம் செய்வார். இதிலும் மேலான நன்மைகளை காண கர்த்தர் நம்முடைய கண்களை திறப்பார். இதிலும் மேலான கண்களை ஓ ஆசீர்வாதத்தை காண, ஓ நன்மைகளை காண இன்னும் கர்த்தர் வழிகளை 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 திறப்பார், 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 திறப்பார். ஓ தேவன் நம்ம செய்த ஒவ்வொரு காரியங்களை நினைத்து நன்றியுள்ள இருதயத்தோடு, நன்றியுள்ள இருதயத்தோடு எல்லாரும் கர்த்தரை துதிக்கலாமே. இயேசு நல்லவர், இயேசு வல்லவர், என்றென்று மாறாதவர், அவர் என்றென்று மாறாதவர். இயேசு நல்லவர், இயேசு வல்லவர், என்றென்று மாறாதவர், அவர் என்றென்று மாறாதவர்.
குருடரின் கண்களை திறப்பவர் அவர் நல்லவர் நல்லவரே. செவிடரின் செவிகளை திறப்பவர் அவர் நல்லவர் நல்லவரே. சொல்லுங்க, குருடரின் கண்களை எல்லாரும் பாடுங்க.
திறப்பவர் அவர் நல்லவர் நல்லவரே. செவிடரின் செவிகளை
திறப்பவர்
அவர் நல்லவர் நல்லவரே.
சொல்லுவோம், அவர் நல்லவர்.
வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது.
பிள்ளைகள் சொல்லுங்க, கைத்தட்டி. ஆமென்.
அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது.
வியாதியில் விடுதலை தருபவர் அவர் நல்லவர் நல்லவரே. பாவத்தை மன்னிக்கும் பரிசுத்தர் அவர் நல்லவர் நல்லவரே. வியாதியில் விடுதலை தருபவர் அவர் நல்லவர் நல்லவரே. பாவத்தை மன்னிக்கும் பரிசுத்தர்.
அவர் நல்லவர் நல்லவரே, அவர் கிருபை என்றும் உள்ளது.
கரங்களை தட்டி சொல்லுவோம், எல்லா பிள்ளைகளும் பாடுவோம். ஸ்தோத்திரம், அவர் நல்லவர். இன்னும் சத்தமா எல்லாம்
அவர் கிருபை
என்றும் உள்ளது. இயேசு நல்லவர்,
இயேசு வல்லவர்,
அவர் என்றென்றும் மாறாதவர், அவர் என்றென்றும் மாறாதவர். இயேசு நல்லவர், இயேசு வல்லவர், என்றென்றும் மாறாதவர், அவர் என்றென்றும் மாறாதவர். துன்பத்தில் ஆறுதல் அளிப்பவர் அவர் நல்லவர் ஓ பாரங்கள் யாவையும் நீக்குவார்.
அவர் நல்லவர் நல்லவரே.
துன்பத்தில் ஆறுதல் அளிப்பவர்
அவர் நல்லவர் நல்லவரே.
பாரங்கள் யாவையும் நீக்குவார்.
அவர் நல்லவர்
துன்பத்தில் ஆறுதல், துன்பத்தில் ஆறுதல் அளிப்பவர்
அவர் நல்லவர் நல்லவரே.
பாரங்கள் யாவையும் நீக்குவார்.
அவர் நல்லவர்
மறுபடியும் துன்பத்தில் ஆறுதல் அளிப்பவர்.
அவர் நல்லவர்,
எல்லாம் அப்படியே துதிப்போம்.
பாவங்கள் யாவையும் நீக்குவார். அவர் நல்லவர்,
நல்லவரே, அவர் நல்லவர்.
வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது.
சொல்லுங்க, அவர் நல்லவர்.
வல்லவர், அவர் கிருபை என்று
இயேசு நல்லவர், இயேசு நல்லவர், இயேசு வல்லவர் என்று என்றும். எல்லாரும் சொல்லுங்க, அப்படியே எல்லாரும் சொல்லுங்க,
என்றென்றும் மாறாதவர்.
எல்லாரும் சொல்லுவோம், இயேசு நல்லவர்,
இயேசு வல்லவர், என்றென்றும் மாறாதவர். அவர் என்றென்றும் மாறாதவர்.
வியாதியில் விடுதலை தருபவர்,
அவர் நல்லவர், நல்லவரே.
பாவத்தை மன்னிக்கும் பரிசுத்தர்.
அவர் நல்லவர், நல்லவர்.
சொல்லுவோம், வியாதியில் விடுதலை,
தருபவர். அவர் நல்லவர், நல்லவரே.
பாவத்தை மன்னிக்கும் பரிசுத்தர்.
அவர் நல்லவர், நல்லவரே.
அவர் நல்லவர், சர்வ வல்லவர்,
அவர் கிருபை என்றும் உள்ளது.
அவர் நல்லவர்.
வல்லவர், அவர் கிருபை என்று வல்லவர், கிருபை என்றும் உள்ளது.
மறுபடியும் அவர் நல்லவர்
வல்லவர், அவர் கிருபை,
என்றும் உள்ளதே. அவர் நல்லவர், எஸ்,
அவர் கிருபை என்றும் உள்ளது.
அவர் நல்லவர்.
வல்லவர், அவர் கிருபை
மறுபடியும் அவர் நல்லவர்,
வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது.
அவர் நல்லவர்
சர்வ வல்லவர், அவர் கிருபை
என்றும் உள்ளதே. அவர் நல்லவர்.
சர்வ வல்லவர்,
ஓ JESUS, ரதரரகசே. எத்தனை பேர் சொல்றீங்க இயேசு நல்லவர், அவரை நம்பினவர்களை அவர் கைவிடுகிறதே இல்லை. ஹல்லேலூயா. ஓ JESUS. அப்படியே ரெண்டு கரங்களை உயர்த்தி சொல்லுவோம், அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அப்படியே சத்தமாய் சபையார் சொல்லுவோம், அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது.
இயேசு நல்லவர், இயேசு வல்லவர், என்றென்றும் மாறாதவர். அவர் என்றென்றும் மாறாதவர், அவர் என்றென்றும் மாறாதவர். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. சேர்ந்து சொல்லுவோம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா,
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. பிதாவாகிய தேவனை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். வரப்போறதான மேசியாவை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். முழு இருதயத்தோடு அவரை துதிக்க கிருபை தருகிற தேவனை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். அவரை தேடுகிறவர்களை அவர் கைவிடாமல் இருக்கிறபடினால கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஜாதிகள் தங்களை மனுஷர் என்று அறியும்படி அவர்களுக்குள் பயம் உண்டாக்குற கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். சிறுவர்களுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். வாலிபர்களுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். பெரியவர்களுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். முதியவர்களுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். சகோதர சகோதரிகளுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். நம்முடைய சபையின் சார்பில் நடக்கிற எல்லா ஊழியங்களுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். எங்கும் இருக்கிற நம் ஜனத்திற்காய், நம் பிள்ளைகளுக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். தேசத்தில் நடக்கும் எல்லா ஊழியங்களுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். இம்மட்டும் நடத்துறவர் இன்னும் அவருடைய வருகை மட்டும் நம்மை நடத்தும்படி, காக்கும்படி, பலன் தரும்படி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆரம்பித்த நேரம் முதல் இந்நேரம் வரை நடத்தினீர். உம்முடைய பிரசன்னம், உம்முடைய மகிமை, உம்முடைய பலன் ஆளுகை செய்து கொண்டிருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய செட்டின் நிழலுக்குள் நீர் வைத்திருக்கிற எங்கள் ஒவ்வொருவரை காக்கும் கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம். மீதியான நேரத்தையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். எங்களோடு பேசினீர், தொடர்ந்து பேசும். உங்க திருநாமத்திற்கு மகிமை பண்ணும். துதி கன மகிமை எல்லாம் உமக்கு ஒருவருக்கு நாங்கள் செலுத்துகிறோம். இரட்சகர் மீட்பருமாகிய இயேசுவின் நாமத்தில் மிகுந்த தாழ்மையோடு பணிவோடு ஜெபிக்கிறோம்.